வணக்கம் தலைவா அனைவருக்கும் கெனிய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையா நம்ம பார்க்க இருக்கோங்க ஸோ பட்டதாரி தே ஆசிரியர் தேர்வை ஒத்தி வைக்க வேண்டும் சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு அரசு பள்ளிகளில் காலையாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு நடத்த குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது இந்த தேர்வின் மூலம் இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன தமிழ் பாடப்பிரிவில் முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு பேரும் ஆங்கில பாடப்பிரிவில் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரும் வந்து நிரப்புறத்துக்கு உண்டான ஒரு அரசாணையை வெளியிட்டிருந்தாங்க ஸோ கணிதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு பேரும் நிரப்பப்பட உள்ளனர் இயற்பியல் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரும் மொத்தம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் நிரப்பப்பட இருக்காங்க இது மட்டுமே இன்றி வட்டார வளமைய கருத்துனர் பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளது அதே சமயம் ஜனவரி ஏழாம் தேதி பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெறும் என்று அறிவித்திருந்த நிலையில் இந்த தேர்வு ஒத்திக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஜனவரி ஏழு அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமய ஆசிரியர் பிடி அசிஸ்டன்ட் மற்றும் பிஆர்டிஇ தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்பை கருத்தில் கொண்டு தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர்கள் தேர்வினை ஒத்திவைக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கோரிக்கை விடுத்துள்ளார் இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருச்சி திருவள்ளூர் உள்ளிட்ட மாட மாவட்டங்களில் பெருவள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு ஜனவரி ஏழாம் தேதி நடைபெறவிருந்த தேர்வு பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய தேர்வானது பிப்ரவரி நாலுக்கு அன்றைய தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது ஆசிரியர் தேர்வு வாரியம் அதை அறிவிச்சாங்க ஆனால் அதுலிருந்து திரும்பவும் மாற்றுங்க இந்த அறிப்பின் மூலம் மழை வளத்தால் பாதிக்கப்பட்ட வட மாவட்டங்களை சேர்ந்த தேர்வர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகாமல் தேர்வு எழுது ஆசிரியர் தேர்வாயம் வழிவகுத்துள்ளது அதே சமயம் வட மாவட்டங்களைப் போல கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு ஆசிரியர் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் தேர்வினை ஒத்திவைக்க வேண்டும் இந்த எவ்வித அறிவிப்பும் இதுவரை வெளியிடாதது ஏமாற்றத்தை தருது ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இத்தகைய பாகுபாட்டால் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதே இல்லை ஒரு முக்கியமான முடிவே வெளியிடலை அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க ஸோ தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கனமழையால் பாதிக்கப்பட்ட வட மாவட்ட மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டது போலவே தென் மாவட்டத்தினருக்கும் ஒத்தி வைக்கணும் அப்படின்றத கோரிக்கை வச்சுருக்காங்க இந்த கோரிக்கை விரைவில் ஏற்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமே கிடையாது நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜீவப்பை நீக்கிறதுக்கு உண்டான ஒரு புதிய அரசாணையும் அமைச்சர் அன்பு மகேஸ்வரி அமொழி அவர்கள் கையெழுத்திட போகிறாரு அப்படின்ற ஒரு அறிவிப்பு நமக்கு வெளியாக இருக்கு வந்து நம்ம பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்க உடன கூட நம்ம சேனலோட இணைந்திருங்கள் அடுத்த வடியோட சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ